நாளாக அது ஒரே தயாரமா இருக்குதுங்க விசாரிச்சு முடிச்சு விடுங்க அவங்க திருப்பியும் ஒரு தடவை விசாரிங்க அது உங்களுக்கு தெரியும் தானே இதை முற்றுப்பட்டுட்டா என்னை ஒண்ணும் செய்ய முடியாது இது இருக்கிற தான் இழுத்து இழுத்து இப்படி இப்போ இவ்வளவு நேரம் பாருங்க காலையில பேசி மதியம் பேசி அப்படியே ஒரு ஆட்சியும் படுத்திட்டு இருக்கலாம் தொடர்பான கேட்கலாம் அமைச்சர் சேகர்பாபு பாபு சொல்லும்போது தமிழகத்துல சட்டத்தின் ஆட்சி நடக்குது சாத்தான்களின் ஆட்சி நடக்கல அப்படின்னு ஒரு பதில் சொல்லி இப்போ இங்கிலிருந்து பொதுவா பார்க்கும்போது சாத்தானின் ஆட்சி நடக்குதா சட்டத்தின் ஆட்சி நடக்குதா உங்களுக்கு தெரிஞ்சிடும் சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஐயா அறநிலைத்துறை அமைச்சருடைய கருத்து என்ன கள்ளச்சாராயம் குடிச்சாயின்னு விற்று அறுபத்தி ரெண்டு பேரை கொண்டாங்க கைது பண்ணிங்க தொண்ணூறு நாள்ல வெளியில் வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சிருக்காங்கல்ல காய்ச்சிருக்கான இல்லையா சொல்லுங்க மறுபடியும் காய்ச்சிருக்காருல்ல இது என்ன ஆட்சி இது சட்டத்தின் ஆட்சியா இல்ல சாத்தான்களின் ஆட்சியா முதல்ல ஒரு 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 தடவை காய்ச்சி பல உயிர்களை பறி கொடுத்துட்டீங்க பத்து பத்து லட்சம் கொடுத்து சரி திருப்பி வந்து அதே அதே செஞ்சிருக்கானே எந்த பண்ணீங்கல அப்ப பயமே இல்ல அப்ப சட்டத்தின் ஆட்சி இல்ல சாத்தான்களின் ஆட்சிதான் சட்டத்தின் ஆட்சின்னா தென்னும் பள்ளிக்கூடத்தில் தென்னும் பாலியல் குற்றச்சாட்டுகள் பிள்ளைகள் பாலாகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது அதுக்கு நீங்க பாத்தீங்க படுகொலைகள் நடு சாலையில நிகழ்ந்துருக்குது அது ஒண்ணுமே இல்லை சிசிடிவி கருவியில் பதிவானதுதான் எல்லாம் பதிவாயி பதிவாகி எவ்வளவு வந்துச்சுன்னு எவ்வளவு கொலைகள் நடந்ததுன்னு தெரியும் எங்க சட்டத்தின் ஆட்சி இருக்குது இங்க தமிழகத்துல இருக்க எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்கற நீங்க காலையில செய்தியாளர் சந்திப்புல பேசின பேச்சு ஒரு சர்ச்சை ஏற்படுத்திருக்க விதமா சர்ச்சை அதாவது கற்பழிச்சிட்டா நீங்க நடந்துகிற விதம் அப்படி இருக்கு விருடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புனர்ந்தா வன்புணர் வன்புணர்வு வச்சா தான் அது குற்றம் பதினஞ்சு வருஷமா நீங்க இங்க பாருங்க பதினஞ்சு வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே என் குடும்பத்தை என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க வன்புணர்வு செய்றீங்க எங்க மனங்களும் எப்படி இருக்கும் ஒரு பொம்பளை எல்லாம் சொறானே நீ தெரியாம நீ பாட்டுக்கு போட்டு இருக்க நான் இந்த இடத்துல அரசியலாம் இவ்வளவு உயரம் எல்லாம் என்னை பார்த்து பயம் இல்லைன்னா விடுவேன் நீ இவ்வளோ பேசுவிய நான் சாதாரண சினிமா இயக்குனர் திரைப்பட இயக்குனர் எனக்கு மார்க்கெட் இல்லை ஒன்றும் இல்லை படம் இல்லை பேசுவாள் அவ பேசுவா நீ பேசுவிய நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் காட்டுது நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன் அச்சப்படுற நடுக்க வருது அதனால இந்த ஆவணம் அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி சண்டை போடுறேன் வீரன்னா நேருக்கு நேரம் போடணும் பொம்பளைக்கு பின்னாடி போய் நிற்கணும் பெரியார பத்தி நான் பேசல நீ பெரியாரை புகழ்ந்து பேசு பெரியார செஞ்சிருக்கான்னு எடுத்து சொல்லி என்ன என்னை சரி பண்ணு அவ தப்பா பேசுறா பெரியார் பாருங்க இவ்வளவு சாதிச்சிருக்கான் சொல்ல ஒண்ணு இல்ல உனக்கு ஒண்ணு இல்ல ஆனா இந்த அவதூறு இந்த கேவலம் இந்த வாடக வாயில வாயை வச்சு விவச்சாரம் பண்ற ஒரு கூட்டத்தை வச்சிருக்க அதை வச்சுக்கிட்டு பேச விட்டுட்டே இருக்கிறது அவனுக்கு சம்பளம் மாசம் வேற பெரியார் பத்தி பேசுறதோட பின் விளைவு தான் இது நினைக்கிறேன் பல நேரங்களில் நீங்க சமாளிக்க முடியல கூட்டி வருவாங்க இங்க இப்ப போனாலும் வச்சுக்கீங்க சரியா இருபத்தாறு தேர்தல மறுபடியும் கூட்டி இந்த துயரத்துக்கு தான் வழக்க போட்டு முடிச்சு விடுங்கன்னு கொண்டு போனேன் ஆனா அந்த அது சரியா வரல அது சரியா வரல அது உங்களுக்கு தெரியும் நீ உங்களுக்கே தெரியும் அதுல அழுத்தங்கள் திருத்தங்கள்லாம் இருக்குது அதனாலதான் உச்ச நீதிமன்றம் போயிருக்கு இப்ப வழக்கு உங்கள் வீடுகளில் புகுந்து அந்த காவலாளியை கைது செய்த இந்த காவல் ஆய்வாளர் மீது நீதிமன்றம் பிடியானை கொடுத்திருக்காரு ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்கன்னு எப்படி ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்றாரா இல்லை எப்படி அதான் இதுதான் இந்த மாதிரி செயல்கள் வந்து இதெல்லாம் அநாயகமானது எங்க வீட்டில் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிகச்சரியா இருப்பாங்க எல்லாம் இன்னொருடைய வளர்ப்புகள் நீங்க சொன்னீங்கன்னா வாங்கன்னா வந்திருப்பாங்க அடிச்சு எழுத்துருப்பார் அதெல்லாம் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் அவர் ரொம்ப தங்கமானவர் அவர் அப்படி இல்லைன்னா என் வீட்ல வந்து வேலை செய்ய முடியுமா உங்க ஒருத்தர் அவர் அதிர்ந்து கூட பேச மாட்டாரு அப்படி ஒருத்தர் அவரை போய் அடிச்சு போவார் வாங்கன்னா வந்து இருப்பாரு அவர் மீது வேற ஏதாவது நீதிமன்றம் மூலியமாவோ இல்ல மனித உரிமை ஆணை மூலியமா அவர் மீது ஏதாவது நம்ம சார்பா ஏதாவது புகார் அதெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை இதுவே எனக்கு வேலை இல்லை இல்ல உங்களுக்கு தெரியும் எனக்கு நிறைய வேலை இருக்குது போற போக்குல கடமை